ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அங்கன்வாடிக்கான ரிசல்ட் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வாரத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பியிருக்காங்க, எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தாலுகாக்களுக்கு குறிப்பாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பியிருக்காங்க, அதற்கப்புறமா இந்த அடுத்த வாரம் வருகின்ற வாரம் இந்த வாரத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் அங்கன்வாடிக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, வராத மாவட்டங்கள் இதுவரை எத்தனை, அந்த வராத மாவட்டங்களுக்கு எப்போ வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி இந்த ICDSல வந்து என்ன சொல்கிறாங்க, எப்போ தான் ஓவராலாக ஃபுல்லாக 38 மாவட்டங்களுக்கும் முடித்து அனைத்து காலி பணியிடங்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிரப்பப்படும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் அங்கன்வாடி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் இப்போவே லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அங்கன்வாடிக்கான ரிசல்ட்டு, அதாவது ரிசல்ட்டாக இல்லாமல் நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டராக வந்து அனுப்பி வச்சிட்ருக்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து நிறைய மாவட்டங்களுக்கு வந்துருச்சு. ஆனாலுமே இன்னும் ஒரு சில மாவட்டங்களுக்கும், அதாவது வந்த மாவட்டங்களுக்கு ஒரு சில தாலுகாக்களில் வரல, வராத மாவட்டங்கள் இன்னும் ஒரு 10 மாவட்டங்கள் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் எப்போ வரும் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். குறிப்பாக இந்த வாரத்தில் எந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஒரு 3 மாவட்டங்கள் வரை இந்த வாரத்தில் வந்து ரிசல்ட்டு, அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பிட்டு வராங்க. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வேலூர் மாவட்டத்தில் இந்த வாரம் வேலூர், ராணிப்பேட்டை, சிவகங்கை, நாமக்கல், சேலம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் போன வாரமும் இந்த வாரமும் ரிசல்ட் வந்து வந்திருக்கு. குறிப்பாக வேலூர், சிவகங்கை மாவட்டத்தில், சிவகங்கையிலலாம் போன வாரமே வந்து சிவகங்கை, ராணிப்பேட்டை மாவட்டத்திலலாம் போன மாதமே வந்தது. அதற்கப்புறம் அதுலேயுமே ஒரு சில தாலுகாக்களில் வந்து வராமல் இருந்தது. அந்த தாலுகாக்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று இன்றைக்கெல்லாம் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பியிருக்காங்க. ஒரு 25 தேதிக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30 தேதி வரை தொடர்ந்து கவர்மெண்ட் ஹாலிடே வரக்கூடிய காரணத்தினால அனுப்ப மாட்டாங்க. மற்ற எல்லாருக்குமே வந்து அனுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதற்கப்புறம் ஒரு நியூ இயர் அந்த மாதிரி வந்துட்டுனா ஆஃப்டர் உங்களுக்கு ஜனவரி மாதத்துக்கு மேலே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த 3 மாவட்டம், குறிப்பாக இந்த வாரத்தில் வந்து சேலம் மாவட்டத்தில் ஒரு சில தாலுகாக்களுக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க நீங்கள் எங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்களோ அங்கே போய் கேட்டு பாருங்கள், இந்த மாதிரி அங்கன்வாடிக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கா அப்படின்னு. வராதவர்களுக்கு நான் சொல்கிறேன். அதற்கப்புறமாக வந்து வேலூர் மாவட்டம். ஸோ வேலூர் மாவட்டத்துலேயுமே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வந்துருச்சு. வேலூர், மதுரை போன்ற மாவட்டங்களில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வந்திருக்கு. இதில் வந்து அதாவது நீங்கள் உதவியாளருக்கு அப்புறமா அனுப்புவாங்களா, பணியாளருக்கு அதாவது அமைப்பாளருக்கு தான் ஃபஸ்ட்டு அனுப்புவாங்களா, அந்த மாதிரிலாம் வந்து கேட்குறீங்க. அப்படி கிடையாது. நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணி எந்த போஸ்டிங்க்கு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்களோ அந்த போஸ்டிங்க்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஓகேவா? இதுவரை நிறைய பேர் கிட்டத்தட்ட மதுரை மாவட்டம், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், திருவள்ளூர் இந்த மாதிரி நிறைய மாவட்டங்களில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அதாவது உதவியாளரும் நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க, பணியாளர் அங்கன்வாடி பணியாளரும் நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, எந்த போஸ்டிங்க்கு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறீங்களோ அந்த போஸ்டிங்க்கு தக்கன தான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது வரும். ஆனால் எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் அனுப்புகிறாங்க. யாருக்கும் வந்து பணியாளர்களுக்கு தனியாக ஒரு டேட்லேயும் உதவியாளருக்கு தனியாக ஒரு டேட்லேயும் வந்து பண்ணலை. ஏன்னா இன்டர்வியூமே எல்லாருக்குமே ஒட்டுக்கா ஒரே மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் நமக்கு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாது நிறைய பேர் வந்து வேலையில் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்றத நம்ம வந்து கேள்விப்படுறோம். அதாவது அங்கன்வாடிக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்களோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் யாருக்கெல்லாம் வந்ததோ அவங்க நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. அதாவது உங்களுக்கு இன்றைக்கி வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருது அப்படின்னா நாளைக்கே கூட வந்து ஜாயின் பண்ணலாம். அதை பற்றின ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரிஜினல் ப்ரூஃப், அதாவது உங்களுக்கு நீங்கள் என்னென்னலாம் இன்டர்வியூக்கு எடுத்துகிட்டு போனீங்களோ அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லேயே வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த இந்த சர்டிஃபிகேட் உங்களை 10th, 12th, அப்புறம் டிகிரி நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க, அப்புறம் முன்னுரிமை சான்று, ஜாதி சான்றிதழ், இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து மீண்டும் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போய் நீங்கள் எங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஆஃபீஸில், அதாவது உங்களுக்கு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் காமிச்சிட்டு உங்களை நீங்கள் வெரிஃபை பண்ணணும். இது வந்து நீங்கள் தானா அப்படின்னு, உங்களுக்கு தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பியிருக்காங்களா அப்படின்றத வெரிஃபை பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் போய் வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம். வேலையை பொறுத்தளவில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதாவது ஒரு மாதம் 2 மாதம் அந்த மாதிரி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு அதற்கப்புறமா தான் உங்களுக்கு எந்த அங்கன்வாடி மையம் அலாட் பண்ணியிருக்காங்களோ அந்த அங்கன்வாடி மையத்துக்கு அனுப்புவாங்க. டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இதுவரை யாரையுமே வந்து அங்கன்வாடி நீங்கள் போன உடனே உங்களுக்கு அங்கன்வாடியை வந்து ஒதுக்கீடு பண்ணலை. ஏன்னா வந்து நீங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, எப்படி வந்து நீங்கள் குழந்தைங்கள பார்க்கணும், அவங்களுக்கு என்னென்னலாம் சொல்லிக் கொடுக்கணும், அதோட ப்ரொசீஜர் என்ன, டெய்லி வந்து என்ன மாதிரியான ஃபுட்டு வந்து ரொட்டீனாக ஃபாலோ பண்ணணும், எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுப்பாங்க. ஒரு 2 மாதம் 3 மாதம் அளவில் கற்றுக் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு அங்கன்வாடி மையத்தை வந்து ஒதுக்குவாங்க. உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அங்கன்வாடி மையத்தை ஒதுக்குவாங்க.
வராத மாவட்டத்தை சேர்ந்தவங்க கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள். இன்னும் வரும் வாரங்களில் உங்களுக்கு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. முக்கியமாக ஜனவரி மாதம் நிறைய பேருக்கு வந்துடும். ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே எல்லா 38 மாவட்டங்களுக்கும் வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நமக்கு தேர்தல் வரக்கூடிய, பொது தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால உங்களுக்கு பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளேயே 38 மாவட்டங்களுக்கும் வந்துடும். ஸோ வந்துட்டு அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வெளியில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அங்கன்வாடி பணியாளர்களை நம்ம தேர்தல் பணிகளுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு தமிழக அரசும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களை கூட வந்து உங்களை தேர்தல் பணிகளுக்கும் உங்களை பயன்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அங்கன்வாடிக்காக இந்த வாரம், குறிப்பாக இந்த வாரம் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். இன்னும் வரும் வாரங்கள், அதாவது அடுத்த வாரம் இந்த டிசம்பர் இறுதி இல்லை வந்து ஜனவரியில் வந்து எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வருது அப்படின்னா நமக்கு அடுத்ததாக தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல் மாவட்டம், முக்கியமாக இந்த நாமக்கல், சேலம் மாவட்டங்களில் நமக்கு வருவதற்கான சான்ஸ் இருக்குது. அதுவும் முக்கியமாக இந்த வாரத்தில் நமக்கு இந்த சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டமும் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கும் வருவதற்கான சான்ஸ் இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்த அளவில் ஒரு சில தாலுகாக்களில் வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்துடுச்சு அப்படின்னு தெரிஞ்சது, அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் யாருக்காவது வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவர்களுக்கும் வந்து ரொம்ப பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஸோ மற்றவங்களும் அவங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் வந்திருக்கா வரலையா அப்படின்றத வந்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இந்த அங்கன்வாடி சம்மந்தமாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு எந்தெந்த தேதிகளில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வந்திருக்கு, எவ்வளோ பேருக்கு வந்து வந்திருக்கு அப்படின்றத நம்ம ரெகுலராக அப்டேட் கொடுத்துக்கிட்டே வந்து இருக்கிறோம். ஸோ இன்றைக்கு எந்த மாவட்டத்தில் வந்திருக்கு, நாளைக்கு எந்த மாவட்டத்தில் வரும் அப்படின்ற மாதிரி. ஸோ இது போன்ற அங்கன்வாடி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் இந்த சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.